சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகள், உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை நூற்றி முப்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் இருபத்தி நான்காவது வசனம். வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியிலே என்னை நடத்தும். அமேன். தாவீது ஆண்டவரை பார்த்து ஒரு ஜெபிக்கிற ஒரு அருமையான ஜெபம். அமேன். தாவீது சொல்றாரு, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து. அப்ப யாரை பார்க்க சொல்றாருன்னா ஆண்டவரை பார்க்க சொல்லுகிறார். என்னுடைய வழிகளை நீங்க பாருங்க ஆண்டவரே. ஏன் தாவீதுக்கு தெரியாதா தனக்குள்ள வேதனை உண்டாக்குகிற ஏதாவது ஒரு வழியில் நம்ம நடக்கிறோமா அப்படின்னு சொல்லி தாவீதுக்கு தெரியாதான்னு பார்த்தீங்கன்னா தெரியல. தெரியாததுனாலதான் ஆண்டவர்கிட்ட இந்த வார்த்தையை சொல்லி செபிக்கிறார். நம்ம இந்த வார்த்தை மூலியமாக கர்த்தர் வந்து எனக்கு உணர்த்தின ஒரு காரியத்தை உங்கள்கிட்ட நான் சொல்றேன். நம்மளை விட நம்மளை அதிகமாக அறிந்து வைத்திருக்கிறவர் யார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய ஆண்டவர் தான். அவர் நம்மை படைத்தவர், நம்மை சிருஷ்டித்தவர். நம்மளை விட அவருக்கு தான் நம்மளை நல்லா தெரியும். ஆனால் நம்ம நினச்சிட்டு இருப்போம், என்னைய பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். ஆனால் அப்படி நினைக்கிறதுனாலயே நம்மளுக்கு வந்து நம்ம போகிற வழிகள் எல்லாமே கரெக்டு தான் அப்படின்னு சொல்லி நாமளாவே நம்மளை பற்றி என்ன செய்கிறோம், அநேக தடவை திங்க் பண்ணிக்கிறோம். நான் கரெக்டான வழியில தான் போயிட்டுருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. நம்மளுக்கு எந்த வழியில கரெக்டாக தான் போகிறோமா, தப்பு பண்ணுறோமா அப்படின்னு சொல்லி நம்ம என்ன பண்ணுறதில்ல, நம்மளை பற்றி நம்மளே ஆராய்ந்து பார்க்கறது இல்லை. அதனால தான் தாவீது இப்படி ஜெபிக்கிறார், வேதனை உண்டாக்குகிற வழி என்னிடத்தில் உண்டோ என்று நீர் பாரும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஜெபிக்கிறார். இந்த ஜெபத்தை நம்மளும் டெய்லி ஏறெடுக்கும் போது கர்த்தர் என்ன செய்வார்னா, நம்மளையே அறியாம நமக்குள்ள வேதனை உண்டாக்குகிற வழிகள்ல நம்ம போய்கொண்டிருந்தோமானா அதை பார்த்து தேவன் என்ன செய்வார்னா அதை நமக்கு காண்பித்து கொடுப்பார். ஆமென். தாவீதுக்கு என்ன செய்திருக்கிறார் தெரியுமா? இந்த ஜெபத்தின்படியே அவருக்குள்ள வேதனை உண்டாக்குகிற வழிகள் அவர் போயிட்டு இருந்தார் தெரியுமா? அந்த வழியை வந்து தேவன் தாவீதுக்கு காண்பித்து கொடுத்து தாவீது அதிலிருந்து மனம் திரும்பி அந்த பாதையை விட்டு விலகி நித்திய வழியில நடப்பதற்கு தேவன் உதவி செய்தார். அதையே தான் நமக்கும் செய்வேன் ஆண்டவர் சொல்லுகிறார் இந்த நாள்ல. அதனால இந்த நாள்ல இந்த ஜெபத்தை உங்களுக்கு ஞாபகம் வரும்போதெல்லாம் நீங்க ஏறெடுத்தீங்கன்னா, ஒருவேளை உங்களை அறியாம உங்களை தெரியாமையே நம்ம வந்து ஒரு வேற ஒரு பாதையில் நடந்துட்டு இருக்கிறோம், வேற ஒரு தவறான வழியில நம்மளுக்கு வேதனை உண்டாக்குகிற ஒரு வழியில் நம்மளே நடந்துகிட்டு இருக்கிறோம் அப்படின்னா கூட, இந்த ஜெபத்தை நீங்க செய்யும் போது என்ன நடக்கும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, கர்த்தர் அழகாய் அந்த வழிகள்ல இருக்கிற அந்த ஆபத்துகளை, தீங்குகளை, தீமைகளை உங்களுக்கு காண்பித்து கொடுத்து அது உங்களுக்கு வேதனை உண்டாக்கும்பா, இந்த வழியில போகாத, இதை சூஸ் பண்ணாத, இந்த காரியத்தை செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அழகாய் நம்ம என்ன செய்வார், நம்மளுக்கு காண்பித்து கொடுக்கும்போது நம்ம அதை விட்டு விலகி நடப்போம். அப்பொழுது கர்த்தருடைய நித்திய வழியில நம்ம என்ன செய்ய ஆரம்பிப்போம், நடத்த ஆரம்பிப்போம், நடக்க ஆரம்பிப்போம். ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாள்ல தேவன் உங்களை நிச்சயமாக ஆசிர்வதிப்பார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அல்லது உங்களுக்கு மனதுல தோன்றும் போதெல்லாம், நினைவு வரும் போதெல்லாம் இந்த ஜெபத்தை செய்யுங்க.
அப்படி செய்யும்போது நாம் கரெக்டான ட்ராக்ல நித்தியத்துக்கு போய் பரலோகத்துக்கு போய் சேர ட்ராக்ல தேவன் நிச்சயமாக சரியாய் நம்மை வழி நடத்துவார். ஆமென். நாம் செபிப்போம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடி ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படியே தகப்பனே, எங்களை பற்றி ஆண்டவரே நன்றாக அறிந்திருக்கிறவர் நீர் ஒருவர் மாத்திரமே தகப்பனே. இந்த நாள நாங்கள் செபிக்கிறோம். எங்களுக்குள்ள வேதனை உண்டாக்குகிற வழிகள் உண்டோ என்று நீர் பார்த்து அப்பா அதை எங்களுக்கு தெரிய காட்டி அதிலிருந்து நாங்கள் விலகி நடந்து நித்திய வழியிலே ஆண்டவரே ஏசப்பா நீர் எங்களை நடத்தும்படியாக எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் சுவாமி. நீரே பொறுப்பெடுத்து ஆளுகை செய்து ஆசீர்வதித்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் செபித்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.